இந்த யோகாஸ் ஃபார் சீனியர், அதில் நம்ம ரிஸ்ட் எக்ஸசைஸ் பண்ணுறோம். ரிஸ்ட் எக்ஸசைஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சீனியருக்கு. ஏன்னா ரிஸ்ட் எக்ஸசைஸில் நம்ம பண்ணியாச்சுன்னா ரிஸ்ட்டில் அவ அந்த மசில் எத்தனை இருக்கோ எல்லாத்தையும் நம்ம அதை இம்ப்ரூவ் பண்ணுறோம். அண்ட் சீனியருக்கு ஆல்வேஸ் கீழே விழறதுக்கு சான்ஸ் இருக்குது. கீழே விழறத அவள் கையாலே தான் ஊனி அதை சப்போர்ட் பண்ணிக்கிறா. அப்போ அந்த கை சப்போஸ் ரிஸ்ட்டு ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அவளுக்கு ஒன்றும் ஃப்ராக்சர் ஆகாது. ரிஸ்ட் எக்ஸசைஸ் பண்ணுறோம். ரிஸ்ட் எக்ஸசைஸில் எப்படி ஹார்ட் நம்மளுக்கு ஓப்பன் ஆகி பின்னியும் க்ளோஸ் ஆகுறதோ அதே மாதிரி இந்த முட்டி முட்டியை நம்ம ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறோம். One two three four five. அதே மாதிரி முட்டியை சுற்றணும். One two three four five. Reverse. One two three four five. அடுத்தது உள்ளங்கை, palm palm exercise. One two three four five. Reverse. ரிவர்ஸில் பின்னாடி கையை வச்சு one two three four five. Next இன்னொரு க அடுத்த கை one two three four five. One two three four five. Next mudra, ரெண்டு விரலை வெளியில் எடுத்துட்டு எக்ஸசைஸ் பண்ணோம். One two three four five. நடுவில் நடு fingers one two three four five. இந்த நடு விரலை இந்த தம்மால் பிடிச்சிக்கணும். And one two three four five. இப்போ நெக்ஸ்ட்டு கை சுற்றணும். One two three four five. அறுபது ஏஜுக்கு மேலே பார்க்கின்சன் எல்லாருக்கும் ஆறுது, எழுதுறதுக்கு கையை நடுங்கிறது. அதுக்கு இந்த எக்ஸசைஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்கும்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.